இங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த சாபக்கேடு என்னன்னு கேட்டால், இது இன்னைக்கு நேற்று ஏற்பட்ட கிடையாது. சினிமா நடிகர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் வந்து அந்த மக்கள் பார்க்குறாங்க. இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்கடா இதுங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். ரொம்ப வருத்தமான விஷயம் சார். இதுவும் கூட ஒரு வகையான ஆறுதல் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் மொத்தமாகவே ஒரு மனுஷனை வந்து இந்த பணம் மாத்திருமா, பரவாயில்லைங்க என் பிள்ளை போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு வார்த்தைலாம் சொல்கிறாங்க பாருங்க. அது வந்து நீங்களாம் தாய் தானா இல்லை நீங்கள் தாய் வடியில் இருக்கிற பேய் தானான்ற மாதிரி தான் இருக்குது. பிள்ளையே போனால் பரவாயில்ல, விஜய் பார்த்தா போதும்னு நினைக்கிற அந்த மாதிரியான நபர்கள் தானே தனக்கு கீழே காலுக்கு கீழே ஒரு மனுஷன் இருக்கிறான்னு கூட தெரியாமல் மிதிச்சிருப்பாங்க. விஜய் வந்து இன்னும் அந்த மக்கள் ஆதரிக்கிறாங்க கிடையாது. என்ன நடக்குதுன்ற உண்மையை சொல்கிற மாதிரிங்க. இன்னும் தேர்தல் நேரத்தில் சில போட்டோக்கள் வந்து வெளியே வரும் எலெக்ஷன் நேரத்தில். அப்போ இன்னும் வந்து விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். செந்திலாலே தாங்க முடியல. செந்தில் வந்து திமுகவுக்கு வந்து முட்டு கொடுக்குறவர் யார்? செந்தில் வேல் வீச்சு. ஆனால் அப்போ நம்ம என்ன செய்யணும் கேட்டால், தம்பிங்களா துப்பாக்கி கொடுங்க, நான் சுத்து செத்து போயிடுறேன், நான் என்னால் முடியலடா, இல்லை கயிறு கீறு கொடுங்க தூக்கில் தூங்கிடுறேன். வேற என்ன சொல்ல முடியும் சார்? மீசையில் மண் ஓட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா சரைச்சிக்கிட்டு வந்துட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு ஸ்டாலின் வந்து சிஎம் சார் நீங்கள் என்ன வேணா கூட நீங்கள் கைது பண்ணுங்கள், எங்கள் ஆளுங்களை விட்டுருங்க. சினிமாவாடா இது?
<laughs>
இப்போ தெரிஞ்சுங்க தருதலைன்னு தெரிஞ்சுங்களா? விஜயே தருதலை தானே
சார் வணக்கம் சார்.
சார். வணக்கம்.
இப்போ குழந்தைய இழந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. விஜய் வந்து நேரில் பார்க்க முடியாத ஒரு ஆள். நாங்கள் வந்து பக்கத்தில் நின்று பார்க்குற அளவுக்கு அந்த என்னோட குழந்தை வந்து அந்த இடத்துக்கு கொடுத்துருக்கா, என்ன எனக்கு ஒரு இழப்பு, என் குழந்தை போயிடுச்சு, எனக்கு சந்தோஷமாக இருக்குது விஜயை பார்த்ததுன்றாங்க.
இல்லை சார், நடிகர்களை வந்து சினிமா நடிகர்களை அதுதான் சார் இங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த சாபக்கேடு என்னன்னு கேட்டால், இது இன்னைக்கு நேற்று ஏற்பட்ட கிடையாது. சினிமா நடிகர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் வந்து அந்த மக்கள் பார்க்குறாங்க. சினிமா நடிகர்களை வந்து ஏதோ தன்னை ஆதர்ச நாயகன் மாதிரியும் ஏதோ வந்து இப்போ வந்து தெய்வ பிறவி மாதிரியும் அப்படி தான் பார்க்குறாங்க. அதனால தான் நீண்ட காலமாக இது இன்னைக்கு நேற்று இந்த விஜய் மாதிரி இன்னொரு நடிகர் நாளைக்கு வந்து அஜித் போனாலும் அதுதான் நிலைமை. இல்லை வேறு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த நடிகர் வந்து ஃபேமஸான நடிகர் போனாலும் அதுதான். சினிமா நடிகை போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்களுக்கு அந்த சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பா நான் அவரை பார்த்தேன் அப்படின்றது வந்து இன்றைக்கி நமக்கு வந்து நம்ம சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கிறோம், சில நடிகர்களை பார்த்தோம். சென்னையிலையும் வந்து ஒரு நடிகர் சாதாரணமாக வந்து இயல்பாக வந்துட முடியுதா? வந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூடுதுன்றது இருக்குல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய பரிதாபமாக தான் இருக்குது. என்னென்னா ஒரு அறியாமையில் இருக்கிறாங்க.
இது அறியாமைன்னு எப்படி சார் கடந்து போக முடியும்?
இந்த
ஒரு உயிரை தன் ஒரு குடும்பத்தில் ஒரு உயிரை பலி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுதான் சார், அதுதான். இல்லை இல்லை இது இங்கே நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன்.
அது விஜய் மேலே கோபம் வரலைன்னா கூட பரவாயில்ல.
ஒரு தேசிய பேர் அது பூகம்பமாக இருக்கட்டும், இல்லை சுனாமி இருக்கட்டும், இன்னும் சில நிகழ்வு இருக்குது சார். எனக்கு இந்த 6 பேர் பேசுனாங்க இல்லையா, அந்த 4 பேர் பேசுனதை ஃபுல்லாக பார்த்தேன். நான் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அந்த வீடியோ கடந்து போதான் எனக்கு தோணுச்சு.
<laughs>
காரணம் என்னென்னா, அப்போ நான் பார்த்ததெல்லாம் பொய்யா? இப்போது உதாரணத்துக்கு இப்போது வந்து சுனாமியில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, 2004 டிசம்பர் 26 சரிங்களா நடந்தது சம்பவம் நடந்தது.
ம்.
கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் ஆக போகுது. அந்த 20 ஆண்டு காலத்தில் நீங்கள் எப்பயாவது நீங்கள் அந்த சுனாமியை போய் அந்த கடற்கரையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அது இங்கேயா இருக்கட்டும், நீங்கள் எந்த கடலோர மாவட்டம் எந்த மாவட்டம்னு போங்க, சென்னைக்கு போங்க, இல்லை நாகப்பட்டினம் போங்க, கடலூர் போங்க, எங்கே வேணாலும் போங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போன அந்த மக்களுக்கு வந்து அவங்க திதி மாதிரி கொடுப்பாங்க. பால் குடத்தை கொண்டு வந்து பால் ஊற்றுவாங்க. அப்போ வந்து அந்த திதி கொடுக்கறதுக்கு அந்த சாங்கியம் பண்ணுறதுக்கான அந்த புரோகிதர் வர வச்சு அதை பண்ணுவாங்க. சில பேர் அவங்களே வந்து படையல் மாதிரி போட்டு துணிமணிகளை வச்சு படையல் போட்டு அந்த கடற்கரை ஓரத்தில் செய்யக்கூடிய அந்த இது நான் பார்த்துருக்கேன், நேரில் நான் பார்த்துருக்கேன். ஒரு தடவை பார்த்தபோது எனக்கு மனித உறவுகள் வந்து பிரிஞ்சு போய் எவ்வளோ கான்செப்ட் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, படமாக்கிறத பார்த்துருக்கேன். எனக்கு அந்த கேமரா கையிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா அதை படமாக்கணும்னு தோணவே இல்லை எனக்கு. காரணம் என்னென்னா, கணவனை இழந்த மனைவி, மனைவி இழந்த கணவன், கணவன் மனைவி 2 பேரும் வந்து 2 பிள்ளைகளை பறி கொடுத்தவங்க. 2 பிள்ளைகள் வந்து வளர்ந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்தில் வளர்ந்து பெரியவங்களாக இருப்பாங்க. அவங்க 2 அப்பா அம்மா 2 பேருமே கடலில் பறி கொடுத்தவங்க. இப்படி விசித்திரமாக வினோதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குறைகள், கஷ்டங்கள். இந்த சுனாமி, இந்த இயற்கை பேரிடர் வந்து இந்த மாதிரி பண்ணது. அது ஒரு இங்கே சென்னை மட்டுமே இல்லை, கடலோர மாவட்டங்களே எல்லாருமே வந்து அதை வழக்கமாக செய்கிறாங்க. அங்கே கொண்டு வந்து சொன்னேன். அப்போ சில காட்சிகள் நான் பார்க்கும்போது அது எப்படி நான் சொல்கிறதுனே தெரில. ஒரு ஒரு காட்சி மட்டும் சொல்கிறேன். ஒரு 2 பேர் வந்து வயசான 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 20 வருஷத்தில் இப்போ அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 60 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் போனேன். அப்போ ஒரு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு ஆகுது. அவங்க ஒரு இந்த இழப்பு அவங்க இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 35 வயசு இருந்திருக்கு, 35-40 வயசு இருந்திருக்கு.
ம்.
2 பிள்ளைகளும் பறி கொடுத்தாங்க. இது ஒன்று. இன்னொரு இடத்துல வந்து கேட்டினா ஒரு அம்மா வந்து வயசாகிட்டு அவங்க மட்டுமே வந்து அவங்க சொந்த பந்தங்கள் கூட வந்து இருக்கிறாங்க. அது வந்து காரியம் மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புருஷனையும் 2 பிள்ளையும் பறி கொடுத்தவங்க அப்படி இருக்காங்க. ஒருத்தர் சிங்கிளாக போயிட்டு தனியாக தூரமாக போயிட்டாரு. தூரமாக போய் உட்காந்து தரையை விரித்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணலில் வந்து ஒரு பாய் மாதிரி விரித்து அதில் படையல் பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு சூடம் கொளுத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு அதை மெல்ல அழ ஆரம்பித்தவர். அதுக்கப்புறம் ஓங்கி குரல் கொடுத்து ஒரு நாம் திரும்பி அந்த பக்கம் தான் நம்ம போகிறோம். நம்ம ஒரு மனுஷர் வர மனுஷன் யாரோ ஒரு மனுஷன் வரானேன்றது கூட இல்லாமன்னு கேட்டால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு மறந்து கண்ணை மூடி இறுக்கி கண்ணீர் விட்டு கதறாரு. எத்தனை வருஷம் கழிச்சு?
20 வருஷம் கழிச்சு.
20 வருஷம் கழிச்சு. ஸோ இந்த மாதிரி பல காட்சிகள் வந்து நம்ம வந்து நமக்கு தான் வேடிக்கை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து மனசு இடம் கொடுக்கல. என்னன்னு கேட்டால் அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுடைய கஷ்டத்தை விட்டு அழும்போது அவங்க தனிமையாக விட்டுருவோம், அவங்க அழட்டும்.
ஏன்னா நம்ம வந்து அவங்க துக்கத்தில் வந்து நம்ம பங்கேற்றது வந்து நம்ம வந்து அவங்க கண்ணீரை துடைக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்போ அவங்க வந்து அவங்க கதறி கண்ணீர் விடும் போது அவங்களுடைய துக்கம் குறையுது. ஸோ இப்படியான மனிதர்களை நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் 600 பேர் 700 பேர் இறந்துருக்குறாங்க, தெரியும் நினைக்கிறேன். அது பெரிய லிஸ்ட் இருக்குது.
ம்.
ஒரு ஒரு கடல்லையும் இப்போ கடலூர் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 500 600 சில்லறை நினைக்கிறேன். அது மாதிரி நாகப்பட்டினம், ஒரு ஒரு கன்னியாகுமரி வரைக்கும் அந்த சுனாமி வந்து அந்த இது வந்து
நான் கன்னியாகுமரியில தான் கரெக்ட்டா அந்த 1/2 ஹவருக்கு முன்னாடி நான் கிளம்பிட்டேன்.
ஸோ இதில் என்னென்னா சில பேர் இப்படி கூட எடுத்துங்க, அந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து பிள்ளைகள் வளர்ந்து கல்யாணமாகி புருஷன் பொண்டாட்டி, அதாவது பிள்ளைகள் சின்ன சின்ன பிள்ளைகளாக இருந்திருக்கிறாங்க, அப்பா அம்மா இறந்துட்டாங்க.
கன்னியாகுமரி பீச்ல இருந்து.
அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பா அம்மாவுக்கு அந்த கடமையை செய்கிறதுன்னு நான் பார்த்தேன்.
கண்டிப்பா. ஒரு 20 வருஷம் இழந்த அந்த உறவுகள இழந்தாலும் அந்த அழுகை வந்து இன்னும் தீரல அவங்களுக்கு.
தனிப்பட்டு வந்து இன்னொரு வாழ்க்கையை ஈடுபடுத்திக்காம எத்தனையோ பெண்கள் எத்தனையோ ஆண்கள் வந்து அங்கே தனியாகவே வந்து அந்த காரியத்தை செய்கிறத நான் பார்த்துருக்கிறேன். உறவினர்களோட செய்கிறத பார்த்துருக்கலாம், நிறைய நான் பார்த்தேன். இந்த மாதிரி
ஆனா இது போல ஜென்மங்கள்லாம் இருக்காங்களா சார்?
இதுங்கெல்லாம் என்ன லிஸ்ட்டு, நான் அதையும் யோசிக்கிறேன், இதையும் யோசிக்கிறேன்.
எப்படிங்க சார்? எந்த லிஸ்ட்ல இருக்குது சார்?
இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்கடா இதுங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். ரொம்ப வருத்தமான விஷயம் சார். ஒரு அந்த அம்மா சிரிக்குது, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அது வந்து எப்படி
ஒருவேள பணம் சார் அவங்க எதிர்பாராத பணம். இப்போ ஒரு குடும்பத்துக்கே ஆக 50,00,000 கிட்ட வந்துருச்சு சார் எல்லாம் குடுத்து.
சார் பணம் சார், மணி சார், நான் சொல்கிறேன் சார், பணம் வந்து நான் சொல்கிறேன், அதான் அந்த சதுரங்க வேட்டை படத்தை சொல்லுவார்ல, நட்டி சொல்லுவார்ல, மணி is always ultimate. இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் குறைஞ்சபட்சம் அந்த நாகரிகம்ன்றது இருக்குல்ல, ஒரு வந்து கேட்டினா வந்து நீங்கள் ரொம்ப ஒரிஜினலாக நான் ரொம்ப ரியலாக நான் வந்து நான் என்னை காட்டிக்கிறேன்றதுக்காக நீங்கள் சிரிக்கலாம் கூடாது இல்லை. அந்த நேர்காணல் கொடுக்கும்போதே நீங்கள் வந்து 20 நாள் தான் சார் ஆகுது சார், 20 நாள் தான் ஆகுது. அந்த 20 நாளுக்குள்ளே உங்களுக்கு என்ன தான் பணம் வந்தாலும் கூட அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க, அது உங்களுக்கான இழப்பீடு. நம்ம தான் வந்து கொடுக்க சொல்லி கதறோம். ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வகையிலாவது நீங்கள் ஆறுதல் சொல்லணுன்ற போது பார்த்தீங்கன்னா இதுவும் கூட ஒரு வகையான ஆறுதல் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் மொத்தமாகவே ஒரு மனுஷனை வந்து இந்த பணம் மாத்திரமா சிரிக்க வைக்கிறோமா, அதுதான் இங்கே கேள்வி சார்.
ஒரு 2 குழந்தை இழந்த
எல்லாருமே நீதிமன்றமே நிவாரணம் கொடுக்க சொல்லுது சார். ஒரு இழப்பு வந்துச்சுனாக்கா அவங்களுடைய வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி நிவாரணங்கள் கொடுக்கணும்னு போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிவாரணங்களை வந்து நிதி கொடுக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே ஆர்டர் பண்ணணும். சில நேரங்களில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் போனால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிவாரணமாக இதை கொடுக்கணும்னு சொல்கிறது, அந்த இழப்புக்கு ஈடு கட்டுறது. அதை நான் வந்து குறையாகவும் சொல்லவே இல்லை. நீங்கள் ஐயோ ஏன் வாங்கிட்டீங்கன்ற நமக்கு இன்னும் அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் பணத்தை வாங்கிக்கிங்க, ஆனால் வாங்கிட்ட பிறகு நீங்கள் அந்த வந்து அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, அதை தான் ஏற்றுக்க முடியல. என்னன்னு கேட்டால் பரவாயில்லைங்க என் பிள்ளை போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு வார்த்தைலாம் சொல்கிறாங்க பாருங்கள். சில பேரோட வார்த்தை பார்க்குறேன், அது வந்து நீங்களாம் தாய் தானா இல்லை நீங்கள் தாய் வடிவில் இருக்கிற பேய் தானான்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எப்படி அது வந்து அதனால தான் சில பேர் ஒப்பீட்டளவில் சொல்கிறாங்க, அந்த பிரியாணி அபிராமிக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கூட கேட்குறாங்களா. அந்த கேள்வியில் நியாயம் இருக்க தானே செய்யுது. நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நீங்கள் இழந்துட்டீங்க. அப்போ அந்த இழப்பில் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப ஆழமாக இதில் யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்னா, இது போன்ற நபர்கள் தானே வந்து அங்கே வந்து விஜய் பார்த்தா போதும், பிள்ளையே போனாலும் பரவாயில்ல, விஜய் பார்த்தா போதும்னு நினைக்கிற அந்த மாதிரியான நபர்கள் தானே தனக்கு கீழே காலுக்கு கீழே ஒரு மனுஷன் இருக்கிறான்னு கூட தெரியாமல் மிதிச்சிருப்பாங்க. என் பாயிண்ட் புரியுதுங்களா?
விஜயை நான் பார்த்துட்டேன். அதுக்கு என் குழந்தைய ஒரு இழப்பாயிடுச்சு.
இழப்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தானே, அந்த மாதிரியான மனநிலை உள்ள நபர்கள் தானே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மனுஷன் செத்தாலும் பரவாயில்லையா, அவன் மேலேயாவது ஏறி நின்று நான் வந்து விஜயை பார்ப்பேன்.
ஒரு தீர்க்கதரிசி பார்த்த மாதிரி.
என்ன சார் இது, எங்கே சார் இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி நபர்களை நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்படி வந்து
ஆனா, அதே விஜய் வந்து இன்னும் ஒரு 3 குடும்பத்துக்கு இந்த நிவாரண தொகைய தரல.
இல்லை, அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து 41 குடும்பம், பட் இவர் குடும்பம் வந்து ஒரு 3 குடும்பத்தை தவிர்த்துட்டதா சொல்கிறாங்க. 38ன்னு சொல்கிறாங்க, 31 சொல்கிறாங்க.
சொல்றாங்களே அதான் உண்மையா அது?
வந்து 2 குடும்பம் பர்டிகுலர் 2 குடும்பம்னு சொல்கிறாங்க. அந்த 2 குடும்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து அஃபிடேவிட் போட்டாங்க இல்லையா? அந்த அஃபிடேவிட் போட்டபோது அவங்க வந்து ஒருத்தர் வந்து விஜய்க்கு எதிராக கருத்து சொன்னவரும், ஒருத்தர் வந்து அஃபிடேவிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதாவது கேட்டால் பிறந்துட்டார், அதாவது கேட்டால் என்னை கூப்பிட்டு கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லும்போது அப்போ அந்த 2 பேருக்கும் வந்து அந்த 2 குடும்பத்தை வந்து தவிர்த்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
ம், ம். ஆமாமா.
நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போக முடியல. என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சட்டப்பூர்வமாக ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மனு கொடுத்த போது ஒருவேளை அதுக்காக சட்ட சிக்கல் எதிர்காலத்தில் வந்துட வேணான்றதுக்காக கூட கொடுக்காம விட்டுருக்கலாம். அது வந்து உள்ள அது ரொம்ப டீப்பாக போக முடியல.
இல்ல நிவாரணம் அப்போ 20,00,000 அறிவிக்கிறாரு.
அது கரெக்டு. பட் எப்படி எல்லாருக்கும் கொடுக்கணும் சார்.
எல்லாருக்குமே தானே குடுத்துருக்கணும்.
ஆனால் அந்த 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்தில் வந்து தனக்கு எதிராக வந்து சொன்னவங்கன்னு ஒருத்தர் வந்து தனக்கு எதிராக சொன்னவங்க, இன்னொருத்தர் வந்து ஆதரவாக சொன்னாலும் அவர் வந்து கேட்டால் அதுக்கப்புறம் வந்து என்னை மிரட்டி வந்து அப்பாயின்மெண்ட் சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. பட் எப்படி இருந்தாலும் என்ன கேட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த இழப்பை யார் வந்து சுமக்கிறாங்களோ, எந்த நபர், அவங்க சேர்ந்து வாழட்டும் தனியாக வாழட்டும் புருஷன் அது வேறு. ஆனால் அந்த குடும்பத்தில் வந்து அந்த இழப்பை வந்து யார் வந்து சுமக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்கனவே இவங்களுக்கு கொடுக்குற எண்ணமே இல்லையே. அதான் நான் சொல்கிறேனே, நீங்கள் கொடுத்த தொல்லையில் தான் எத்துமே கொடுத்தாரு அப்படின்ட்டானுங்க.
<laughs>
கடைசியில் நம்ம மேலே போட்டானுங்க. இது உண்மை. நம்ம கொடுத்த வந்து அழுத்தம், தொடர்ச்சி அழுத்தம், இவர் வந்து கொடுக்குற மாதிரி எண்ணம் இல்லை, இவர் ஏமாற்ற பார்க்குறாரு, இவர் டிலே பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க நெகட்டிவாக அது விமர்சிக்கப்படுது. இன்றைக்கி வரைக்கும் வந்து துக்கம் விசாரிக்கவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை சந்திக்கவே இல்லை, சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா, இப்படி ட்ராவல் வந்து ஒரு போயிட்டு இருக்கும்போது இப்போ பணத்தை கொடுத்தாச்சுன்னா அந்த கேள்வி வராது பாருங்க. இப்போ பணத்தை கொடுத்தாச்சுன்னா அந்த கேள்வி வராது இல்லை, அதுதான் இங்கே இருக்குது. இப்போ அவருக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து விஜய்க்கு சிக்கலே என்னன்னா அரசியல் தெளிவில்லை, முதிர்ச்சியாக வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர்களை கூட வச்சுட்டு இருக்கணும். இதை எப்போ செஞ்சிருக்கணும்? முன்னமே செஞ்சிருக்கணும். அது எஸ்ஏசியாக இருக்கட்டும், இல்லை யாரோ ஒருத்தர் முன்னமே வந்து வச்சுருந்தோம். இப்போ எல்லாம் காலமெல்லாம் கடந்துடுச்சு. இப்போ அடுத்த கட்டம் நான் கேட்டால் இவங்களுடைய குடுமி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மாட்டிக்கிச்சு. இது பிஜேபி கிட்டே இவங்க குடுமி இருக்குது. இப்போ ஒன்று அடுத்த கட்டம்னாக்கா கூட்டணி அப்படி இப்படின்னு போனோம். நேற்று இரவு எனக்கு வந்த ஒரு தகவல் வரைக்கும் கேட்டால் விஜய் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலை.
போட்டியிடல.
தாராளமாக சொல்லுங்கள், இந்த தேர்தலில் விஜய் போட்டியிடல, தவெக போட்டியிடுது.
ஆனால் விஜய் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலை. பிரச்சாரம் போகிறாரு, அதுக்கான வந்து அனுமதி வாங்குறாங்க, அது பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நான் அது இன்னும் உறுதியாக தெரியல. ஆனால் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு, தவெக சார்பில் வந்து ஆன்லைன் பிரச்சாரம் பண்ணுறாரு, ஒரு சில ஸ்பாட்டில் கூட இவர் வந்து போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் இருந்தால் கூட ரெண்டு விஷயம் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால், இவர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடல ஒன்று. என்னென்னு கேட்டால், தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா யாரோட போகிறாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவோட பிஜேபியோட இவர் கூட்டணிக்கு போகிறார். இந்த ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. பிஜேபியோட கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக போய் அது எப்போனாலும் டிக்ளேர் ஆகும். பிஜேபியோட என்டிஏவோட போனாலே அது அதிமுக தானே. அதனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடல, என்டிஏக்கு போகிறாரு. அந்த தகவல் மட்டும் சொல்கிறாங்க சார். அது கட்டணம் வந்து கேட்டால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மாவட்ட அளவில் பிரச்சாரத்துக்கு இவர் போவாரா? இப்போ அங்கே என்ன போனால் என்ன நடக்கும்? இதே மாதிரி தள்ளுமுள்ளு ஏதாவது நடக்குமா? அப்படியான சில பல கேள்விகள்.
இல்ல மீண்டும் செந்தில் பாலாஜிக்கும் விஜய்க்கும் உள்ள அந்த போராட்டம் தொடருமா?
அதெல்லாம் இல்லை சார். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அங்கே வந்து அவருக்கு எதுவும் மைனஸே இல்லை. அந்த 4 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் இவர் வந்து தோக்க போகிறாங்களா திமுகவில்? 4 தொகுதியிலுமே உங்களுக்கு எஃபெக்ட் இல்லைன்னு வச்சுங்க. அப்போ தான் இந்த இப்போ சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பதில் அதுதான். வந்து விஜய் வந்து இன்னும் அந்த மக்கள் ஆதரிக்கிறாங்க கிடையாது. என்ன நடக்குதுன்ற உண்மையை சொல்கிற பாருங்க. அந்த 41 குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னாக்கா பெரும் தொகை கிடச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து ஒரு 10 லட்சமோ, அந்த சைடில் வந்து ஒரு 20 லட்சமோ, ப்ளஸ் அது இல்லாமல் உதிரியாக வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பேரை இழந்தவங்க வந்து இப்போ ஃபீல் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
உதிரிகள் ஒரு 10 லட்சம் வந்து.
அந்த மக்களை வச்சு சொல்கிறேன் நான் கேட்டேன்னா, இன்னொருத்தர் இருந்தால் கூட நமக்கு வந்து இன்னொரு 20 லட்சம் வந்து ஒரு 30 லட்சம் வந்திருக்குமே அப்படின்ற மனநிலைக்கே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பேசுறத வச்சு பார்க்குற மாதிரி அப்படிதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நானும் களத்துல இறங்கி பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம். ஏன்னு கேட்டால், ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்போது இந்த இடத்துல என்னன்னா அந்த மக்கள் வந்து என்னன்னா இது வந்து அந்த 41 பேருடைய எண்ணம் வேற.
ரொம்ப வேதனையா தான் இருக்கு. ஓ ஓ.
அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 40 வயசுல இருந்து இருக்கிறாங்க இல்லையா வாக்காளர்கள், அவங்கெல்லாம் விஜய்க்கு எதிராக இருக்கிறாங்க ஒன்று.
ம். ம். கண்டிப்பா.
அதே சமயத்தில் இந்த 20 வயசுல இருந்து ஒரு 35, 38, 40 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க பார்த்தீங்களா பெண்கள்.
ம்.
அந்த பெண்களில் வந்து கணிசமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ பரவலாக என்ன சொல்றேன்னா அந்த தொகுதி மக்களே வந்து ஆதரிக்கிறாங்க, தொகுதி மக்களே ஆதரி எப்படா சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, என்ன கணக்கில் சொல்றீங்க? ஆனால் இப்போ நான் எந்த கணக்கில் இப்போ இப்படி சொன்னாங்க கேட்டால் நீங்கள் மட்டும் எந்த கணக்கில் சொல்றீங்கன்னு
இல்ல செந்தில் பாலாஜி மேல கோபத்துல இருக்கிறதுனால விஜய் ஆதரிக்கிறாங்க அப்படின்றாங்க.
சார். நீங்கள் ஒன்றுமே இல்லை சார். பரவலான கருத்துன்னு ஒன்று இருக்குது. இந்த 4 பேர் பேசுனதுக்கு மக்கள்கிட்ட எப்படி இணையத்திலேயே எப்படி பதில்கள் இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஒருத்தர் வந்து பிரியாணி அபிராமின்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் நேரடியாக வந்து கடுமையாக சாராங்க.
ம்.
நம்ம அந்த அந்த லெவலுக்கு போய் சாட முடியாது. பலரும் வந்து கமெண்ட்ல தெரிவிக்கிறது எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கடுமையாக சாடுறாங்க. ஒருத்தர் கூட ஆதரவாக பேசவே இல்லை.
கண்டிப்பா. அது அசிங்கம் தானே அது.
ஆதரவாக பேசவே இல்லை. இதுதான் கணக்கு. பரவலான வந்து கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க இவர் எதுக்குப்பா இங்கே வந்தார், தேவையில்லாத இந்த பிரச்சனை இது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பு பார்வையில் பார்க்குறவங்க 40 வயசுக்கு காரணம். இதில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 35-40 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களில் வந்து கணிசமான அளவு, ஒரு அந்த கணிசமான அளவு கேட்டினா ஒரு குரூப் ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருக்குது.
ம்.
மீதி இருக்கிற அந்த இளம் பெண்கள், இளம் இந்த கல்லூரி மாணவிகள் இவங்க, அதுக்கப்புறம் வந்து இளம் தலைமுறைகள், இளம்னா இந்த இதான் தற்குறிகள் இருக்கானுங்கல்ல, தற்குறின்னு தான் நம்ம சொல்லணும், வேறுனா அதுதான் அவங்களுக்கு பொருந்திச்சு நல்லா, அது பிராண்ட் ஆயிடுச்சு, அது தற்குறின்றது.
ஒண்ணும் தெரியாத இருக்காங்க.
அந்த இளம் வயது பிள்ளைகள் இருக்கானுங்களா அவனுங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கூட வந்து விஜய் நாளைக்கே வந்தால் கூட கொண்டாடுவானுங்க. அப்போது ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 40% வேணால் நீங்கள் சொல்லுங்கள், கிட்டத்தட்ட ஒரு 60% எதிர்ப்பு. அப்போ எங்கே வந்து விஜய்க்கு ஆதரவு இருக்குது, விஜய் ஆதரவு கிடையாது, கிடையாது உண்மையிலேயே. இன்னும் தேர்தல் நேரத்தில் சில போட்டோக்கள் வந்து வெளியே வரும் எலெக்ஷன் நேரத்தில். அப்போ இன்னும் வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து அவருடைய அரசியல் நகர்வே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நெகட்டிவ் ஆகுது. பெர்மிஷன் வாங்கினாருன்றாங்க, அந்த பெர்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்டர்களையே வந்து பார்த்திங்கன்னா லட்டி சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு வகையான அதிருப்தி ஆகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டேன்னா விஜய்க்கு வந்து தென் மாவட்டங்களில் வந்து அவருக்கு வந்து ஃபவுண்டேஷன் இனிமேலும் போட முடியாது.
ம்.
தென் மாவட்டங்கள்லாம் வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும் சார். இது ஏதோ இந்த கரூர் வரைக்கும்ன்றதுனால இப்படி போயிடுச்சு. இன்னும் தென் மாவட்டங்களில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு இது நடந்தது கேட்டால் அங்கே இழப்புகள் அதிகமாகிடுச்சுன்னா வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து அந்த உஷ்ணமான மக்கள். நீங்கள் வந்து நான் சொல்கிறது கேட்டால் மதுரையை தாண்டி சொல்கிறேன், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், இங்கெல்லாம் வந்து அந்த மக்கள் வேறு மாதிரியான வந்து மக்கள் வந்து ஒரு கொதிநிலை உள்ள மக்கள். அங்கே வந்து நீங்கள் போய் உங்கள் வேலையெல்லாம் அங்கே காட்ட முடியாது, சரிங்களா? அங்கேயும் உங்களை பார்க்க வருவாங்க, நான் வரமாட்டாங்கன்னு சொல்ல. அங்கே நடந்ததுன்னா வேறு மாதிரி ஆகிடும்.
கண்டிப்பா.
இதுக்கே உங்களால் தாக்க முடியாது. ஒரு எஃப்ஐஆருக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியல சார்.
அடமானம் வச்சுட்டாங்க.
அட கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சிட்டீங்க. இது உண்மை. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதுவும் நான் பார்க்குறேன், இந்த நேர்காணலில் வந்து பேசக்கூடிய இந்த பசங்க இருக்கானுங்கல்ல, சரிங்களா? அவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், செந்திலாலே தாங்க முடியல. செந்தில் வந்து திமுகவுக்கு வந்து முட்டு கொடுக்குறவர் யார்? செந்தில் வேல் வீச்சு, கடுமையான முட்டு கொடுக்குறாரு, சாதாரண முட்டெல்லாம் கிடையாது, சரிங்களா? அந்த செந்தில் வேல் வீச்சாலே உட்கார முடியல எங்க, ஆமாம் டிபேட்டில் நான் கிளம்புறேங்க, நான் இதுக்கு மேலே பேச முடியலங்க அப்படின்னு.
டிபேட்ல.
ஏன்னு கேட்டால் எப்படி இருந்தாலும் திமுகவுக்கு வந்து வந்து ஏதாவது ஒரு வகையில் முட்டு கொடுக்கறதுக்காக தேடி தேடி முட்டு கொடுக்குற நபரை அந்த செந்திலாலே முடியல. அப்போ நம்ம நிலைமை என்ன ஆகும்? நம்ம ஹார்ட் அட்டாக்ல செத்துவோம். இவனுங்க பேசுறதை பார்த்தா யார் தாவேக்கால இருக்கிற அதில் இருக்கிற 1 நம்பர் தம்பிங்க பேசுகிறானுங்களே, அவனுங்க பேசுறது.
அறிவு இல்லாதயே பேசுறாங்களே, அதனால தான் நான் ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை வச்சா பரவாயில்ல சார்.
ஆமாம், இல்லை இல்லை தம்பி, தயவு செஞ்சு தம்பி துப்பாக்கி இருந்தால் குடுறா, நான் சுட்டுன்னு செத்துடுறேன்னு. நம்ம ஏன்னா செந்தில் நிஜமாக தான், செந்தில் வேலால தாங்க முடியல. நான் வந்து டிபேட்லேருந்து நான் கிளம்புறேங்க அப்படின்னா செந்தில் வேலால தாங்க முடியலன்னா அப்போ எங்கள் நிலைமை என்ன ஆகும்? செந்தில் வேலை வந்து பார்த்தீங்கன்னா திமுக முட்டு கொடுக்குற ஊருக்கு தெரியும். ஆனால் அப்போ நம்ம என்ன செய்யணும் கேட்டால், தம்பிங்களா துப்பாக்கி கொடுங்க, நான் சுட்டுன்னு செத்து போயிடுறேன், நான் என்னால் முடியலடா, இல்லை கயிறு கீறு கொடுங்க தூக்கில் தூங்கிடுறேன், வேற என்ன சொல்ல முடியும் சார்? ஏன்னா அப்படி இருக்கு நீங்கள் பேசுறது சார். நல்லா தெரியுது, ஒரு சம்பவம் வந்து துரதிருஷ்டவசமான சம்பவம், அதுக்கு வருதுன்னு தெரிவிக்கிறேன். இப்போ முதலமைச்சர் வந்து இந்த அஜித்குமார் கேஸில் அந்த மாதிரி டைரெக்டாக வந்து சாரிமான்னு கேட்டாரா இல்லையா?
ம்.
ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சாரி கேட்கணும்? அதெல்லாம் கிடையாதுங்க. போலீஸ் 4 போலீஸ் தப்பு பண்ணால் அதுக்கு வந்து முதலமைச்சர் பொறுப்பா? அவன் 4 போலீஸ் கூட்டு போய் அடிச்சு தப்புங்க, அவன் செத்து போயிட்டாருங்க, வந்து தப்புங்க, அதுக்கான வந்து சட்டம் வேலை செய்யுதுங்க, நான் ஏங்க இதே ஜெயலலிதா வந்தால் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து முதலமைச்சர் வந்து அவர் பேசுகிற அந்த தொனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரிம்மா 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 அப்படி. இதுதான் மனிதத்தன்மை, மனிதநேயன்றது இதுதான். நீங்கள் குறைஞ்சபட்சம் கேட்டிங்கன்னா வந்து ஒரு பொது வெளியில் வந்து ஒரு வீடியோவில் பேசும்போது கூட நீங்கள் வருத்தத்தை தெரிவிச்சிட்டிங்கன்னா இந்த பன்னாடைங்க இருக்கானுங்கள உட்காந்துட்டு இந்த தாவேக்க சார்பில் போய் பேசுகிறானுங்கள, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பாக பேசுவாங்க. தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டா மீசையில் மண் ஓட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா சரைச்சிக்கிட்டு வந்துட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு வந்து ஸ்டாலின் வந்து சிஎம் சார் நீங்கள் என்ன வேணால் கூட நீங்கள் கைது பண்ணுங்கள், எங்கள் ஆளுங்களை விட்டுருங்க. சினிமாவாடா இது?
<laughs>
இப்போ தெரிஞ்சுங்க தருதலைன்னு தெரிஞ்சுங்கள. விஜயே தருதலை தானே. விஜய் தருதலை இருந்தால் இங்கே பேசுறது அத்தனையும் தருதலைகளாக இருக்குங்க. எவனா ஒரு பொறுப்பாக பேசணும்ல. இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு.
நேரத்தை உங்கிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.